மற்றும் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, உதவி தலைமை ஆசிரியர் அவர்களே, இங்கே பணிபுரியும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களே, பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களே, கல்வியாளர் அவர்களே, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களே, பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பள்ளியில் ஆண்டு விழா நடந்தாலே மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். ஆனால் நம்ம இன்னைக்கு நூற்றாண்டு விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். ஒரு நூற்றாண்டு விழான்றது ஒரு சாதாரணமாக எல்லாரும் எல்லா இடத்துலையும் நடந்துடுறது இல்லை. எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு நூறு நூற்றாண்டை கடந்து இன்னைக்கு ஒரு இந்த பள்ளி மிக சிறப்பாக நடைபெற்றிருக்குன்னா, ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இந்த இந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பித்து இன்னைக்கு அந்த பள்ளி வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது நம்ம ஊருக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையை உண்டு பண்ணுறது. இன்னைக்கு நம்ம ஊரில் இருக்கிற இந்த பள்ளி நூற்றாண்டை கடந்த பள்ளி. அங்கே ஜெயலட்சுமி பெண்கள் மேல்நிலை பள்ளி இருக்கு பாருங்க, அதுவும் நூற்றி ஐம்பது ஆண்டுகளை கடந்த பள்ளி. அப்போ ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து இங்கே மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கோம், நடந்திருக்கு. இந்த ஊர் வந்து நல்லா இருந்திருக்குன்னு அர்த்தம். அது அதுக்கு பொருள் அதானே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளோ ஒரு பொருத்தமான நிகழ்ச்சி பாருங்க. இன்னைக்கு தினகரன் பேப்பர் பாருங்க. நீங்க யாராவது காலைல யாராச்சும் பேப்பர்லாம் படிச்சுட்டு வந்திருக்கலாம், இல்லை அவசரத்தில் ஆண்டு விழா உடனே இன்னைக்கு பேப்பரை பார்த்துருக்க மாட்டீங்க. தினகரன் பேப்பரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை பற்றி ஒரு செய்தி வந்திருக்கு. இங்கே இருக்கிற சிவன் கோயில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில்னும் அதில் ஒரு கல்வெட்டு இருந்தது. அந்த கல்வெட்டை வந்து ஒரு கல்வெட்டு ஆய்வாளர் ஒருத்தர்கிட்ட சொல்லி அதை படிக்க சொன்னோம். அது பார்த்தா ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டுல அந்த கல்வெட்டை பொறிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாறாம் நூற்றாண்டுல வந்து பொறிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பழமையான பழமையில ரொம்ப மிக சிறப்பாக இருந்தது. அந்த கல்வெட்டுல ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு அம்சம் என்னன்னா, அந்த கல்வெட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறது என்னன்னா, இதை வந்து பட்டாம்பாக்கை நாடுன்னு இருந்திருக்கு. அதுல அந்த நாட்டு அந்த நாடுன்னா ஒரு பெரிய இப்ப இன்னைக்கு இருக்கிற மாதிரி அப்படியே பெரிய நாடா நினைச்சிக்க வேண்டாம். ஒரு ஒரு பகுதிக்கு வந்து அதை பெருமைப்படுத்தக்கூடிய அளவுல பார்க்கும்போது வந்து இந்த கல்வெட்டுல மேல்பட்டாம்பாக்கை பட்டாம்பாக்கை நாடு அப்படின்னு போட்டு அந்த கல்ல அது வந்து மற்றபடி ஒரு மத சம்பந்தமா அந்த இடத்துல வந்து எவ்வளோ தானம் கொடுத்துருக்காங்க, அந்த ப-, யாரு தானம் கொடுத்தாங்க, அந்த விவரம்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து நீங்க அந்த பேப்பரை பார்த்து தெரிஞ்சுங்க. ஏன்னு ஏன் சொல்றேன்னா, நம்ம ஒரு நூற்றாண்டு கடந்து ஒரு விழாவை கொண்டாடுறோம். இன்னைக்கு பேப்பர்ல ஒரு ஐநா நான் ஒரு ஐந்து நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்து இந்த நம்ம ஊர் வந்து ஒரு செழிப்பா இருந்திருக்குன்றதுதான் அர்த்தம். அப்ப அந்த மாதிரியான ஊருக்கு நம்மளால என்ன செய்ய போறோம், நாம என்ன செய்யறது, நம்மளுடைய பங்களிப்பு என்ன அந்த இடத்துக்கு. நம்ம வந்து இப்ப நாங்க ஓரளவுக்கு அரசியல்லையோ எல்லா இதுலையோ பொதுத்துறையிலையோ இருந்து நாங்க செய்துட்டு இருக்கோம். இன்னைக்கு உங்களுடைய நிலை நீங்க என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்தோம்னா நல்லா படிக்கணும். முதல்ல நல்லா படிக்கணுன்றதுதான். நல்லா படிக்கிறது மட்டுமே ஒரு நிறைவு கொடுத்துருமான்னு பார்த்தா நல்ல ஒழுக்கத்தோட கூடிய ஒரு கல்வியை நீங்க வந்து சேர்த்துக்கணும். நல்ல ஒழுக்கத்தோட கூடிய கல்வியும் உங்களுடைய அறிவுத்திறனை வளர்த்தக்கூடிய அளவுக்கு கூடிய ஒரு நல்ல கல்வியை வளர்க்கணும். ஒரு ஆராய்ச்சி திறனும் நல்ல ஒரு எதையுமே ஒரு புதுசா கண்டு புதிய நோக்கில் ஒரு கண்டுபிடிக்கக்கூடிய அளவுல உங்களுடைய கல்வித்திறனை வளர்த்துக்கணும். அதுக்கான அதற்கு மிக திறமையான ஆசிரியர்கள்லாம் நம்ம பள்ளியில இருக்காங்க. நம்ம பள்ளியில மட்டும் இல்ல, பொதுவா வந்து இந்த அரசு பள்ளியில எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஆசிரியர் பயிற்சி முடிச்சுட்டு தான் வந்திருப்பாங்க. ஆசிரியர் பயிற்சின்றது வந்து ஒரு சாதாரணமான ஒரு பயிற்சியெல்லாம் நீ சாதாரணமா ஒரு ஆசிரியர் தானே நம்ம படிச்சோம், பட்டப்படிப்பு படிச்சோம், பட்டப்படிப்பு படிச்சு முடிச்ச உடனே நம்ம வந்து ஒரு ஆசிரியர் ஆயிட்டோம் அப்படின்லாம் நினைக்க வேண்டியதில்லை. ஒரு நீங்க உலகத்திலே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கல்வியில மிக சிறப்பான இடத்தை பெற்றிருக்கிற சுவிட்சர்லாந்து, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பின்லாந்து, கியூபா, இந்த மாதிரி பெரிய நாடுலாம் இருக்கு. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரியர் ஆகுறதுன்றது மிகப்பெரிய தகுதி. ஒரு இராணுவத்துல பணிபுரியறதுக்கோ இல்லை நீ மிகப்பெரிய அளவுல பணிபுரியறதுக்கோ எங்க எப்படி போட்டி நடக்குதோ அந்த மாதிரி வந்து எல்லாருமே போட்டி போட்டு போகக்கூடிய தகுதி. அதை எல்லாருமே எளிதாக அடைஞ்சிடவும் முடியாது. அந்த அளவுக்கு ஆசிரியர் பயிற்சி வந்து அங்க முக்கியமானது. ஆசிரியர் பயிற்சியில முக்கியமா என்ன சொல்லுவாங்க, உங்களுடைய மன பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளோட மனநிலை அறிந்து அவங்களுக்கு கல்வி கற்று கற்றுக் கொடுக்கறது முக்கியமான அம்சம். அதுதான் அதுல பார்க்கணும். நம்ம ஒரு சாதாரணமா அவங்க படிச்சதை அப்படியே வந்து உங்ககிட்ட சொல்றது இல்லை. அவங்க உங்களுடைய படிப்பவர்களுடைய மனநிலையை அறிந்து நீங்க அதை எந்த அளவுக்கு ஏத்துக்கிறீங்கன்னு பார்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சொல்லித்தரணுன்றதெல்லாம் ஒரு ம-, மனவியல் ம-, மனோதத்துவ ரீதியில வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறது தான் ஒரு ஆசிரியரோட பணியும். அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஓரளவுக்கு நம்ம பள்ளிகளுடைய தேர்ச்சி விகிதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அப்பப்ப ஏறி ஏறிட்டே தான் வந்துட்டு இருக்கு. முதல்ல இருந்ததை விட நம்ம இப்ப அதிகமாகி வந்துட்டு இருக்கோம். அதுலயும் பார்த்தீங்கன்னா படிப்பு மட்டுமே இல்லாம நம்ம பள்ளியில வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ கலை திருவிழாவாகட்டும், மற்றபடி இந்த ஓவிய போட்டி ஆகட்டும், இப்போ க-, வி-, விளையாட்டு போட்டி ஆகட்டும், அந்த மாதிரி எல்லா துறைகளிலும் நீங்க வந்து சிறந்து விளங்கிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம எல்லாம் போய் பங்கெடுக்கிறோம். முதல்ல வந்து அந்த மாதிரி போய் பங்கெடுக்கிறது மிகப்பெரிய விஷயம். நம்ம போய் வெற்றி பெறுறோம், வெற்றி பெறலன்றது வேற. ஆனா அந்த போய் பா-, இந்த பார்ட்டிசிபேஷன் சொல்றோம்ல, நம்ம போய் முதல்ல அந்த இதுல போய் பங்கெடுக்கிறது தான் ரொம்ப முக்கியமான வே-, வேலை. அந்த மாதிரி போய் நம்ம போய் பங்கெடுக்கிறதுக்கு போனாலே நமக்கு அந்த முதல்ல பேசக்கூடிய அந்த கூச்சம் இந்த இதெல்லாம் போயிடும். நீங்க ஒ-, ஒரு இடத்துல போய் ஒரு பொது வெளியில போய் ஒரு இடத்துல பேசணும், ஒரு பொது வெளியில போயிட்டு நீங்க பேசணும்னா இப்ப இதை இப்ப கூட உதாரணத்துக்கு சொல்றேன், யாரும் கோச்சிக்க வேணாம். இப்ப இந்த இடத்துல வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாட வந்தீங்க. அந்த பாடம் வந்த ஐந்து பேரை வந்து இந்த மைக்கை இப்படி பிடிக்கிறதுக்கே கூச்சப்படுறீங்க.
அப்ப என்ன ஆகுது, ஒரு பொது வெளியில உங்களுக்கு போய் பேசுறதுக்கு தயக்கமா இருக்கு. இதெல்லாம் வந்து மாத்திக்கணும்னா மாத்திக்கணும். எங்க மாற்ற முடியும்? எல்லாத்துலயும் பங்கெடுக்கணும். நீங்க வந்து படிப்புல மட்டுமே நீங்க வந்து படிப்புல மிகப்பெரிய ஆற்றல் உடையவராக இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பார்ப்பாங்க. நீங்க ஒரு நாளைக்கு படிச்சு முடிச்சிட்டீங்க, இன்னும் மேல் படிப்புலாம் படிச்சுட்டீங்க, ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறீங்க, எல்லா படிப்பும் படிச்சு முடிச்சுட்டு நீங்க ஒரு நேர்காணலுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. நேர்காணல்ல நீங்களோட படிப்பறிவை மட்டும் பார்க்க மாட்டாங்க. அங்க நீங்க நடந்துக்கிற ஆட்டிடியூட், அதாவது உங்களுடைய நீங்க இந்த உங்களுடைய உணர்வுகள்லாம் எப்படி இருக்கு, நீங்க எப்படி எல்லாம் ந- ந- நடந்துக்கிறீங்க, உங்களுடைய நடத்தை முறை, இதெல்லாம் பார்த்து தான் உங்களுக்கு ஒரு நல்ல வேலையோ ஒரு இதோ கிடைக்கும். அதனால எல்லாத்துலயும் பங்கெடுத்துக்கணும், நல்லா சிறப்பாக செயல்படணும். நம்ம பள்ளியை பொறுத்த வரைக்கும் ஆண்டு விழா அப்பா இதை சொன்னாங்க, இந்த பள்ளி வந்து சாதாரணமாக வந்துடல. நீங்க ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இன்னைக்கு இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நின்றுட்டு இருக்கு. இன்னைக்கு இன்னும் ஒரே ஒரு குறை வந்து இங்க இதுக்கு ஒரு விளையாட்டு மைதானம் இல்லைன்றது தான். மற்றபடி மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்ல ஆசிரியர்கள், அதுவும் நம்ம மிக சிறப்பாக எங்கேயுமே இல்லாத அளவில் படிக்கிற பிள்ளைகள் வந்து ஒரு புத்தகம் போடக்கூடிய அளவில் இருக்கிற அரசு பள்ளின்றதுல நமக்கு மிகப்பெரிய பெருமை இருக்கு. நமக்கு வந்து அது பார்த்தீங்கன்னா எந்த ப நிறைய பள்ளிகள்ல அந்த இதே இருக்காது. உங்களை நீங்க தனியாக ஒரு கட்டுரையோ ஒரு கவிதையோ எதுவோ எழுதி அது ஒரு புத்தகமாக வெளியே வருதுன்னா அது எவ்வளோ பெரிய செய்தின்றது உங்களுக்கே தெரியுமா என்னன்னு த- நினைச்சு பாருங்க கொஞ்சம். வேற எந்த பள்ளியிலும் அந்த மாதிரி நடந்துட்டு, ஏதோ ஒரு சில பள்ளியில நடந்துட்டு இருக்கோம், எல்லா பள்ளியிலும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரியான சிறப்பு வாய்ந்த பள்ளியில நம்மளோட பள்ளியும் ஒரு பள்ளி அப்படின்றதுல நம்ம வந்து அதை மிக பெருமையா எடுத்துக்கணும். அந்த மாதிரி எல்லாத்துலயுமே இன்னைக்கு கல்வியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு த இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் வந்து மிக சிறப்பாக இருக்கும். அது எல்லாருமே நீங்களும் இப்போ எல்லாம் இப்போ தாய்மார்கள்லாம் பார்க்குறீங்க, நிறைய டிவி நிகழ்ச்சியெல்லாம் பார்க்குறீங்க, நிறைய விவாத பொருள்லாம் பா பார்க்குறீங்க. எல்லாத்துலேயுமே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே உங்களுக்கே தெரியும் கல்விக்கு நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு. கல்வி இந்த ஒரு நாடு முன்னேறணும்னா முதல்ல கல்வி சிறப்பாக இருக்கணும். அந்த கல்வி சிறப்பாக இருக்கணும்னா அரசாங்கம் ஒரு நிதிநிலை இப்ப கூட வந்து பட்ஜெட் பார்த்துருப்பீங்க. இந்த பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா பள்ளி கல்விக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ந்த நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா உடம்பு பெரிய, அதாவது என்ன சொல்லணும் முதல்ல சொன்னேன்ல, கியூபா, பின்லாந்து போன்ற நாடுகள்ல கூட பார்த்தீங்கன்னா நாட்டோட மொத்த வருவாயில ஒரு எட்டு சதவீதம் ஒதுக்குனாலும் அது மிகப்பெரிய க- தொகை. இப்ப பள்ளி அந்த மாதிரி இருந்து. ஆனா இன்னைக்கு த- த- தமிழ்நாடு அரசுல அந்த இது இந்த- இந்த அரசு அந்த அரசும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரு ஐம்பது ஆண்டு காலமா நல்லா முன்னேறின நாடாக தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம் மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது. ஏன்னாக்கா நம்ம கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அரசாங்கமா அந்த அளவுக்கு பள்ளி கல்விக்கெல்லாம் இன்னைக்கு இந்த தடவை கூட நிதிநிலை அறிக்கையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம் கோடி இது- இது பண்ணியிருக்காங்க. இது அது மொத்த வருவாயிலையோ க- மொத்த செலவினத்துல பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பதினாலு சதவீத தொகை வந்து பள்ளி கல்விக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க, நம்ம க- கல்விக்கு ஒதுக்கி இருக்காங்க. அப்ப கல்விக்கு ஒது கல்விக்கு அந்த அளவுக்கு தொகை ஒதுக்கப்படுதுன்னா அவங்க ப பள்ளிகளுடைய கட்டமைப்பா இருக்கட்டும் எல்லாமே மிக சிறப்பா வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம நீங்க எல்லா பள்ளிக்கூடத்துலயுமே பார்த்து ஒரு ஸ்மார்ட் கிளாஸ்ன்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க.
அதாவது திறன்மிகு வகுப்பறைன்னு சொல்றாங்க. அந்த திறன்மிகு வகுப்பறைன்றது காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மா- மாறிக்கிட்டே வரோன்றதுக்கு தான். அவங்க காலத்துக்கு ஏற்ற மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி வந்து அரசாங்கம் உதவி பண்ணணுன்றதுக்காக தான் இன்னைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு வகுப்பறையெல்லாம் இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. நிறைய கணினிகள் வந்து ஒவ்வொரு பள்ளியிலையும் வச்சிருக்கிறாங்க. நீங்க எல்லாம் நேரடியான பயிற்சி எடுக்கணும். ஒரு தனியார் பள்ளிக்கு அஹ், இணையாக அதை இன்னும் இன்னும் சொல்லப்போனால் அதை விட மிக சிறப்பான நிலையில இன்னைக்கு பள்ளி கல்வியெல்லாம் இருந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் நல்லா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி பள்ளி கல்வியில நீங்க வந்து இங்க படிச்சிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் பள்ளி கல்விக்கு, அதாவது நமது அஹ், அரசு கல்விக்கு ப- பள்ளிக்கூடத்துக்கு வந்து மிக முக்கியத்துவம் வ- வ- கொடுத்துட்டு இருக்காங்க இன்னைக்கு அரசு. நீங்க இதை முடிச்சிட்டு போன உடனே மேற்கல்விக்கு போனீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபா உங்களுக்கு ஒரு உதவித்தொகை கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுக்குறாங்க அந்த உதவித்தொகை? நமக்கு என்ன வீட்டு செலவுக்கு இல்லைன்னா பள்ளியினோட இடைநிற்றல் இருந்துடக்கூடாது. ஒரு ம- ஒரு மாணவன் வந்து காசு இல்லை அதனால நான் படிக்கலன்னு சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக தான் மாணவிகளுக்கு கொடுக்குறாங்க அதை. இப்ப மாணவர்களுக்கும் அது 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 சேர்த்து சேர்த்துருக்குறாங்க. அது அப்ப ஒரு அரசாங்கம் வந்து என்ன ந- அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, யாரும் பள்ளியில வந்து எந்த எந்த வித குறைபாடும் இல்லாம நின்றுடக்கூடாது, நல்லா படிக்கணும். அப்ப நம்ம அதை எல்லாமே நம்ம அவங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்மளுடைய கல்வித்தரனை நம்ம உயர்த்திக்கணும். நான் அடிக்கடி சொல்லுவேன் உங்ககிட்ட, ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் சொல்றது தான், நிறைய கேள்வி கேளுங்க, ஆசிரியரை கேள்வி கேட்டு திணறடிங்க. ஆனா நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டாலும் எந்த ஆசிரியரும் கோச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா எவ்வளவு கேட்டு ஒரு கே- ஒரு நீ நமக்கு தெரியாததை கேட்டு தெளிவு பெறுறது தான் முக்கியம். கேட்டு கேட்கறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு பேசாம உட்காந்தோம்னா நம்ம அந்த செய்தியை தெரிஞ்சுக்காமயே போயிடுவோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நமக்கு பாட பாட சம்பந்தமாவோ இருக்கலாம், அது நம்ம வாழ்க்கை சம்பந்தமா இருக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் அவங்க வந்து ஆசிரியர்கள்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. நான் அதுதான் சொல்லுவேன், உங்க பள்ளி கல்விக்கு உங்களுடைய பாட சம்பந்தமான செ- செய்தி மட்டும் இல்லை, உங்க வாழ்க்கை சம்பந்தமான எந்த கேள்வியா இருந்தாலும் அவங்க கிட்ட கேட்டா உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. ஒரு ஆசிரியர்ன்றவங்க வந்து ப- கற்று கற்றுக் கொடுக்குறவங்க மட்டும் கிடையாது, உங்களுடைய வாழ்க்கைக்கான வழிகாட்டி அவங்க தான். இன்னைக்கு நாளை உ- உங்களுடைய வாழ்க்கை வந்து அவங்களோட தான் வழிகா அவங்களுடைய வழிகாட்டுதல் தான் நடக்கும். அதனால ஆசிரியர்களை மதிங்க, பெற்றோர்களை மதிங்க, நல்லா படிங்க. படிக்கிறத வந்து ப- நல்லா ஊன்றி படிங்க, ஆழ்ந்து படிங்க. அதுவும் இப்போ குறிப்பாக இப்போ வந்து நம்ம இப்போ இருபத்தி எட்டாம் தேதி பத்தாவதுக்கு இப்போ இன்னைக்கு தேர்ச்சி தே- தேர்வு வரப்போகுது. அந்த நேரத்தில் வந்து இப்போ எல்லாம் கொஞ்சம் கூட காலத்தை வீணாக்காம எல்லாருமே வந்து மிக சிறப்பாக படிக்க வேணும், படிக்கணும். நம்ம பள்ளிக்கு சென்ற ஆண்டை விட இந்த- இந்த ஆண்டு வந்து தேர்ச்சி விகிதம் அதிகமாக்கி காட்டணும். அது எல்லாம் உங்க கையில் தான் இருக்கு. ஆசிரியர்கள் அவங்களுடைய பணியை செய்து முடிச்சிட்டு இருப்பாங்க இது வரைக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாங்கள் கேள்விப்படுற சில இது வந்து என்னன்னாக்கா, ஒரு அஹ், யார் யாரெல்லாம் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறாங்களோ சில இதில் எல்லாம் எல்லாரும் ஒரே மாதிரி படிக்க முடியாது. எந்த எந்த துறையாக இருந்தாலும் சரிதான், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. இது எல்லாருக்கும் சமமான கல்வியை கொடுக்க முடியுமே தவிர சமமாக கற்றுக்கொள்வதுன்றது வந்து ஒவ்வொருத்தருடைய மனநிலையை பொறுத்த இருக்கும், அது சூழலை பொறுத்து இருக்கும், அந்த மாதிரி போகும். அதனால நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறோமா, அந்த ஆசிரியர்கிட்ட கேட்கலாம். அவங்களுக்கும் அவங்களும் கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு தனிப்பயிற்சி மாதிரி கொடுக்குறாங்க. அந்த தனிப்பயிற்சிக்கே நிறைய பேர் வரமாட்டீங்கன்ற ஒரு ஒரு குறை ஒன்று சொன்னாங்க. அதனால அது மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிற காலத்துலயாவது கொஞ்ச நாள்ல அதை பயன்படுத்திக்கிட்டு இந்த பத்து நாள்ல ஆசிரியர்களை எவ்வளோ இதாக நீங்கள் பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நம்முடைய பள்ளியினுடைய தேர்ச்சி விகிதம் ஒரு அதிகமாகும். தேர்ச்சி விகிதம் அதிகமாக அதிகமாக நம்ம பள்ளிக்கு பெருமை, பள்ளிக்கு பெருமை போட்டுறது மட்டும் இல்லை, இந்த ஊருக்கு பெருமையை ஊட்டுறீங்கன்னு சொல்கிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பாரம்பரியமான ஊரில் இருந்துட்டு இருக்கோம். நம்ம ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பட்டம்பாக்கை நாடுன்ற ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அதோட பேரை வந்து இன்னும் மேலும் நம்ம உயர்த்தி காட்டுறதுக்கு நம்ம என்ன செய்யணுன்றதை நம்ம மனதில் முடிவு பண்ணி நன்றாக படிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து அனைவருக்கும் நூற்றாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம் மாணவர்களுக்கு அழகாகவும் அருமையாகவும் அறிவுரை வழங்கிய நம் தலைவர் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாகவும் ஆசிரியர்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நம் பள்ளிக்கு தற்போது வருகை புரிந்துள்ள துணைத் தலைவர் அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசினை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.